வணக்கம், நான் உங்க அபிஜித். மூன்று பிராமணர்களுடைய காலை கழுவி குடித்த இது சாரி குடிக்கல, அந்த மூன்று பிராமணர்களுடைய காலை கழுவி அந்த தீர்த்தத்தை அந்த தண்ணியை தலையில தெளிச்சு கொண்டு அந்த பிராமணர்களிடம் மன்னிப்பு கேட்ட உதயநிதி எதுக்கு அந்த கூத்து பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு கேட்டா, உதயநிதி ரொம்ப வீராவேசமா மேடைகள்லாம் பேசுவார் இல்லையா, நாங்க சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் பேசினதுனால பிராமண தோஷத்துக்கு ஆளாயிட்டாராம். அந்த பிராமண தோஷத்தின் காரணமாக இவருக்கு வந்து தேர்தலில் தோத்து போறதுக்கோ பதவிகள் பறிபோவதற்கோ வாய்ப்புகள் இருக்கா. எனவே இந்த பிராமண தோஷத்தை கழிக்கணும்னா எந்த பிராமணத்தையும் எந்த சனாதனத்தையும் எதிர்த்து இவர் பேசினாரோ அவங்ககிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்கணுமா. அது எப்படி மன்னிப்பு கேட்கறது? மூணு பிராமணர்களை கூட்டு வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு பாதை பூஜை, அதாவது அவங்க காலை கழுவி அந்த தீர்த்தத்தை எடுத்து தலையில தெளிச்சுட்டு அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து, ஐயா சாமி நான் பேசுறது தப்புதான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேட்கணுமா. அப்படி கேட்டாதான் அந்த சாபம் என்பது போகுமா. எனவே சேகர் பாபு அவர்களுடைய உதவியோடு மூன்று ஜீயர்களை கூட்டு வந்து ரகசியமாக இந்த சடங்கை வந்து செய்திருக்காங்க நம்ம துர்கா ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும். இது குறித்து நான் சொல்லலை, இதையும் ஒரு பிராமணர் தான் யூடியூப் வலையொலியில பேசியிருக்காரு.
உதயநிதி ஸ்டாலின் அதாவது வெளியில சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு, நான் கிறிஸ்தவன்னு சொல்லிட்டு, டெங்கு மலேரியா போல சனாதனம்னு சொல்லிட்டு, அதற்கு நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், பின்வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு, சட்டத்தை நான் மேற்கொள்வேன் என்று சொல்லிட்டு 3 ஜியர் சுவாமிகளுடைய காலை கழுவி பாத பூஜை செய்து அவரிடம் மன்னிப்பு கேட்டு பிராயச்சித்தத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். தீக்காக்காரங்கள்லாம் கொஞ்சம் நவத்வாரங்களையும் அழுத்தி பொத்திக்கொண்டு உங்களுக்கு தைரியம் இருந்தால் உதயநிதி ஸ்டாலினை நீங்கள் எப்படி இதை செய்யலாம் என்று பகிரங்கமாக பொது மேடை போட்டு கேள்வி கேட்க திராணி இருக்கிறதா?
ஒருவேளை இந்த ஐயர் பேசுறது உண்மையா இருக்குமோ அப்படின்னு தான் எனக்கும் தோணுது. ஏன்னா ஒரு மாநிலத்தின் துணை முதல்வருக்கு எதிராக இப்படி ஒரு அவதூறான விஷயத்தை, ஒரு உண்மைக்கு புறம்பான விஷயத்தை இவர் பேசுறதா இருந்தா இந்நேரம் இவரை கைது பண்ணி உள்ள போட்டு வழக்குகளை போட்டிருக்கணும். ஆனா எதுவுமே பண்ணாம இந்த திராவிட கூட்டம் அந்த காணொலியில சொன்ன மாதிரி நவதுவாரத்தையும் பொத்தி கொண்டு இருக்குன்னா இதுல ஏதோ உண்மை இருக்கு அப்படின்னு தான் தோணுது. உதயநிதி மேடைகளில் சனாதனமும் கொசு போல ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்றுதான் அப்படின்னு சொல்லி பேசினது இந்திய அளவில் மிகப்பெரிய சர்ச்சையை எழுப்புச்சு. பல இடங்கள்ல இருந்து கண்டனங்கள் உதயநிதிக்கு வந்துச்சு. அப்போ கூட அதெல்லாம் மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வீராவேசமாக தான் பேசினார். அப்படிலாம் பேசிட்டு இப்போ திரைமறைவில் போயிட்டு பிராமணர்களுடைய காலை கழுவி அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டது, இனிமேல் இப்படிலாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசினதெல்லாம் இந்த வடக்கணங்களுக்கு தெரிஞ்சுன்னா அவனுங்க என்ன நினைப்பானுங்க, எப்படியெல்லாம் கழுவி ஊற்றுவானுங்க. இன்னும் அவங்க துணை முதலமைச்சர் மேடையில் அவ்வளோ வீரமாக பேசுறாரு, இப்படி திரைமறைவில் போய் பிராமண காலை கழுவிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்றது, மூஞ்சியை கொண்டு போய் எங்க வச்சுக்கிறது? இவங்களெல்லாம் நம்பி ஃபயர் விட்டானுங்கல்ல 200 ரூபா ஊப்பிகள், பாத்தீங்களா சனாதனத்தை சிதற விட்ட எங்க உதயநிதி அப்படின்னு சொல்லி ஃபயர் விட்டானுங்களே 200 ரூபா ஊப்பிகள். அவனுங்களுடைய நிலைமையை நினைச்சாதான் எனக்கு இன்னும் கவலையாக இருக்கிறது. இப்ப அந்த சனாதன ஊப்பிகள்லாம் சாரி இது அந்த 200 ரூபா ஊப்பிகள்லாம் எந்த பொந்துல ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. நேத்துல இருந்து நம்ம tamil தேசிய ஆதரவாளர்கள் இந்த இதை குறித்து கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்கானுங்க, எவனும் பதில் பேச மாட்டானுங்க.
இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம கீரமணியெல்லாம் டேக் பண்ணி நம்ம பையில கேட்குறாங்க, ஐயோ இன்னியா கீரமணி இப்படி உங்கால் போய் மன்னிப்பெல்லாம் கேட்டிருக்காரு, காலை கழுவி இருக்காரு, இது குறித்து ஒரு கண்டனம் கூட தெரிவிக்க மாட்டேற, அல்லது குறைஞ்சபட்சம் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கவே இல்லை, இது பொய்யாக வந்து சொல்றாருன்னு கூட வாயில யாரும் சொல்ல மாட்டீங்களே, ஏன் எல்லாரும் நவதோரத்தை பொத்தி கொண்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எந்த 200 ரூபா ஊப்பியும் இது குறித்து வாயை திறக்கவே இல்லை. எப்படி அதானி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்தது விஷயம் குறித்து பல கேள்விகள் எழுப்பப்பட்டாலும் அவர் யாரை சந்திச்சாரு, நீங்களே சொல்றீங்க முதலமைச்சரை சந்திக்கல அப்படின்னு, அப்ப வேற யாரை சந்திச்சாரு, எதுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாரு அப்படின்றது குறித்து பல கேள்விகள் கேட்டாலும் எப்படி இந்த 200 ரூபா ஊப்பிகள்லாம் அமைதியா கடந்து போனாங்களோ அதே போல எந்த விஷயத்தையும் நாம கடந்து போயிடணும்டா, எவ்வளவு வாயை திறந்து மாட்டிக்க கூடாதா அப்படின்றதுல ரொம்ப தெளிவாகவே கூட்டாக செயல்படுறாங்க. இதை வந்து நம்ம திராவிட கூட்டத்துக்கிட்ட இருந்து கத்துக்கணும். ஒரு விஷயத்தை எப்படி கடத்தி விட்டு போறது அப்படின்றதையும் அதுக்கு பதிலாக வேற ஒரு பக்கம் மக்களை எப்படி மடைமாற்றுறது அப்படின்ற வேலையும் இந்த 200 ரூபா ஓபிக்கிட்டையும் இந்த திராவிட கூட்டத்துக்கிட்டையும் நம்ம வந்து கத்துக்கணும்ப்பா, கத்துக்கணும். அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் உதயநிதி இப்படி போய் காலை கழுவியதுல எனக்கு ஒன்றும் பெரிய ஆச்சரியம்லாம் கிடையாது. ஏன்னா கருணாநிதியுடைய பேரன் இது கூட செய்யலைன்னா எப்படிங்க? கருணாநிதி காலத்திலிருந்தே அவர்கள் மேடையில் பேசுவது ஒன்றாக இருக்கும், திரைமறைவில் செய்யக்கூடிய வேலைகள் ஒன்றாக இருக்கும். பதவிக்காக பணத்துக்காக எதையும் செய்யக்கூடிய கூட்டம் தான் இந்த கருணாநிதியினுடைய கூட்டம். இதைத்தான் ஈழ இன அழிப்பிலையும் இந்த குடும்பம் பண்ணுச்சு. மேடைகள் தோறும் நாங்கள் வந்து எப்படியாவது இந்த போரை நிறுத்தி விடுவோம், நாங்கள் ஈழ ஆதரவாளர்கள், விடுதலை புலிகளினுடைய ஆதரவாளர்கள், தலைவர் பிரபாகரன் எனது நண்பர் அப்படின்னு சொல்லி வாய்கிலேயே பேசின நபர் தான் இந்த கருணாநிதி. ஆனால் இங்கு போராடிய மாணவர்களையும் பொதுமக்களையும் காவல்துறையை வச்சு அச்சுறுத்தி அந்த போராட்டத்தை முடக்குது. இதுக்கெல்லாம் ஒருபடி மேல நம்ம வழக்கறிஞர்கள்லாம் இந்த போராட்டம் நடத்தும் போது காவல்துறையை நீதிமன்றத்துக்குள்ளேயே உள்ள அனுப்பி அடிச்சு சித்திரவதை பண்ணி நீதியரசர்கள் முதற்கொண்டு அடிச்சு மண்டையை உடைச்சு அந்த போராட்டத்தையே நசுக்குச்சு இந்த கருணாநிதியினுடைய காவல்துறை. அதைத்தான் இன்று வரைக்கும் கருப்பு தினமாக வழக்கறிஞர்லாம் அனுசரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது இந்த 2G வழக்கு, அந்த இன அழிப்பு நடந்துகிட்டு இருந்த அதே காலகட்டத்தில் தான் இந்த 2G வழக்கும் போயிட்டு இருந்துச்சு. இந்த 2G ஊழல் வழக்குல இருந்து தன்னுடைய மகளையும் மனைவியும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இனத்தையே பலி கொடுத்த கூட்டம் தான் இந்த கருணாநிதியினுடைய குடும்பம். இங்க தமிழ்நாடே இனமே அழிஞ்சு போச்சுன்னு கண்ணீர் சிந்தி புலம்பிக்கிட்டு இருக்கும் போது கூட அதுக்கு அடுத்த நாளே போய் சர்க்கரை நாளையை உருட்டி கொண்டு போய் தன்னுடைய குடும்பத்தினருக்கு பதவி பேரம் பேசிய ஆள் தான் கருணாநிதி. எனவே இவர்கள் மேடையில் பேசுவது உண்மை, மக்களுக்காக உண்மையும் நேர்மையுமாக இருப்பாங்க அப்படிலாம் கிடையாது. பதவிக்காகவும் பணத்துக்காகவும் எதையும் செய்யக்கூடிய கூட்டம் தான் இந்த கருணாநிதியினுடைய கூட்டம். அதனுடைய வாரிசுதான உதயநிதி. அதனால பதவி போயிரும் என்பதற்காக இன்னைக்கு பிராமணர்களுடைய காலை கழுவவும் தயாரா இருக்காங்க. கழுவி அந்த தண்ணியை தலையிலையும் தெளிச்சிருக்காங்க. இதெல்லாம் வெக்கக்கேடான விஷயங்கள். நீங்கள்லாம் மேடைதோறும் ஏறி பிராமண எதிர்ப்பு, பார்ப்பனிய எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு அப்படின்னு பேசுவதற்கு துளியும் தகுதி கிடையாது. இது எல்லாத்தையும் தொடர்ந்து வந்து திமுகவை ஆதரித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்ம இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேர்தல்னு வந்துட்டா அப்படியே அந்த வாக்குகளை எல்லாம் சிந்தாம சிதறாம கொண்டு போய் திமுகவில் போட்டு கருணாநிதி குடும்பத்தை தொடர்ந்து வெற்றி பெற செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? நீங்க முதல்ல இதை புரிஞ்சுக்கணும். பதவி போயிரும் சொல்லி ஒரு ஜோசியக்காரன் சொன்னதை நம்பி சனாதனத்தை தூக்கி பிடித்து பிராமணர்களுடைய காலை கூட கழுவ தயாராக இருக்கக்கூடிய இவர்களை நம்பித்தான் நீங்க பின்னாடி போயிட்டு இருக்கீங்க. இன்றுமே பிஜேபி எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி மேடைகள்ல தமிழ்நாட்டில் வீரவசனம் பேசினாலும் பிஜேபி கொண்டு வரக்கூடிய அனைத்து திட்டங்களையும் இவங்க தமிழ்நாட்டில் வேற வேற பேர்ல அமுல்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இது எல்லாம் தெரிந்துதான் இந்த இஸ்லாமிய அமைப்பினுடைய தலைவர்களும் கிறிஸ்தவ அமைப்பினுடைய தலைவர்களும் திமுகவை ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனவே இந்த தலைவர்கள் எப்படியோ போகட்டும், நம்ம சொந்தங்கள் வந்து தெளிவாக இருக்க வேண்டும் அப்படின்றதா இதன் மூலமா நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இவங்க நாளைக்கு பதவி போயிடும், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை வருது என்ன சொல்ல முடியாது. இந்த ஜாபர் சாதிக் வழக்கு, அந்த போதைப் பொருள் வழக்குல கூட ஏதோ நாளைக்கு ஒரு அழுத்தம் வருது அப்படின்றதுக்காக நாளைக்கு இவங்க பிஜேபியோடு கூட கூட்டணி வைக்கலாம். அப்பயும் ஒரு விளக்கம் சொல்லுவாங்க, பிஜேபி தனியா இங்க வந்து ஜெயிச்சாதாங்க பிரச்சனை, நாங்க அவங்களோட கூட்டணி வச்சு நாங்க தானே தமிழ்நாட்டில் ஜெயிக்கிறோம், அவங்க கொண்டு வரக்கூடிய எல்லா திட்டத்தையும் நாங்கள் தடுத்து நிறுத்துறோம், ஒரு கூட்டணி ஆட்சியை நாங்கள் உருவாக்க போறோம் அப்படின்னு சொல்லி அப்போதும் உங்க காதுல பூ சுத்துவாங்க. திமுக கூட்டத்துக்கு பேசுறதுக்கு வந்து நம்ம கற்றுக் கொடுக்கல, எப்படி வேணுமாலும் அவங்களுடைய நாக்கு வளையும், எப்படி வேணுமாலும் பேசுவாங்க. எனவே மக்களாகிய நாம் தான் மிக தெளிவாக இருக்க வேண்டும். இந்த கருணாநிதியினுடைய குடும்பம் மேடையில வாய்களிய பேசினாலும் திரைமறைவில் எப்படி இந்த இந்துத்துவவாதிகளுக்கும் இந்த சனாதனவாதிகளுக்கும் ஆதரவாக செயல்படுறாங்க அப்படின்றதுக்கு இந்த ஜெயேந்தர் வழக்கே ஒரு சாட்சி. இவங்க வந்து பார்ப்பன பெண் அப்படின்னு சொன்ன ஜெயலலிதா அம்மையார் காலத்துல தான் ஜெயேந்திரர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடக்கப்பட்டு வலுவான வழக்குகள் போடப்படுது. ஆனா ஆட்சி மாறி கருணாநிதி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோடனே அரசு தரப்பு சாட்சிகள் எல்லாமே பிறல் சாட்சியாகி அந்த வழக்கே நீர்த்து போகுது. இதை நான் சொல்ல, 200 ரூபா ஊப்பியா இருக்கக்கூடிய மதிமாறன் வந்து பேசியிருக்காப்ல, அதை நீங்களே கேளுங்க.
நான் சொல்ல முடிக்க கூடாது. திமுக ஆட்சியில் கலைஞர் இருக்கும் போது அவர் ஆட்சியில் இன்னைக்கு ஒரு பார்ப்பன பெண் வந்து தலைமைச் செயலாளர் இருக்கிறது எல்லாரும் பேசுறோம். அவர் ஆட்சியிலும் பார்ப்பனர் தான் இருந்தாங்க. பெரிய அதிகாரிகள் எல்லாமே பார்ப்பனர் தான் கலைஞர் வச்சிருந்தாரு. முக்கிய துறையெல்லாம் பார்ப்பனர் இருந்தாங்க. அது மட்டுமல்ல, ஜெயலலிதா கைது செய்து ஜெயேந்திரனை உள்ள வச்சாங்க. ஆனா அரசு தரப்பு சாட்சிகள் கலைஞர் ஆட்சியில் இருக்கும் போதுதான் ஜெயேந்திரனுக்கு ஆதரவாக மாறிடுச்சு. ஆட்சிகள்லாம் போயிடுச்சு, விடுதலை ஆயிட்டாரு. இருந்தால எனக்கு கோபம் வந்தது. அதை விட சுப்பிரமணிய சாமியை கோர்ட்டில் இன உணர்வு உள்ள வக்கீல்களும் வந்து சுப்பிரமணிய சாமியோட தமிழ் விரோத போக்குக்கு எதிராக அவருக்கு எதிராக போராட்டம் நடத்திய போது அதை கண்டிக்கும் விதமாக 2-3 நாள் கழிச்சு மிக மோசமான காவல்துறையை விட்டு கோர்ட்டில் தாக்குதல் நடத்துகின்ற ஒருபோதும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்புறம் கண்டிச்சு எழுதுன பேசினார். அதை விட மோசமா ராமானுஜர் தொடர் ஐயா கூட சொன்னார். கலைஞர் என்ன எழுதியிருக்கணும், பெரியார் தொடர்களை வேணாம், அண்ணா தொடரா எழுதியிருக்கணும்ல கடைசி காலத்துல. அவர் ராமானுஜர் தொடர் எழுதுறதும் எனக்கு உடன்பாடு கிடையாது.
இதைத்தான் கருணாநிதி தனம் அப்படின்னு சொல்றோம். இவங்க மேடையில வெளிப்படையா பேசுவது ஒன்னா இருக்கு, ஆனா திரைமறைவுல செய்யறது ஒன்னாக இருக்கும். இதைத்தான் நீண்ட நெடுங்காலமாக இந்த கருணாநிதியின் குடும்பம் இந்த மண்ணில் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்படித்தான் தமிழக மக்களை இவர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்காங்க. இனியும் இவர்கள் இப்படி ஏமாற்றுவதை நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு கூடாது. இப்ப இருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்ப வசதியை பயன்படுத்தி இங்கு இவர்கள் செய்த அந்த திரைமறைவில் செய்த அனைத்து காரியங்களும் மக்கள் முன்னாடி தொடர்ந்து நம்ம அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இவர்களை இந்த மண்ணில் மக்களை மீண்டும் மீண்டும் முட்டாளாக்குவதை நம்ம தடுத்து நிறுத்தணும். கண்டிப்பா இந்த விஷயத்தையும் இந்த 200 ரூபா ஊப்பிகளும் இந்த திராவிட கூட்டமும் எப்படியாவது அமைதியாக கடந்து போயிடணும் அப்படின்றதுக்காக எல்லா முயற்சியும் செய்வாங்க. இன்னும் தேவையில்லாத பிரச்சனைலாம் கொண்டு வந்து மீடியாக்களை பேச வைப்பாங்க. ஆனாலும் கூட இதை வந்து தொடர்ந்து மக்கள் முன்னாடி பேசி அம்பலப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அப்படித்தான் இவர்களை எல்லாம் மக்கள் மன்றத்தில் முகத்திரையை கிழித்து இவர்களுடைய வேஷத்தை வந்து மக்களுக்கு காட்ட முடியும். எனவே இது நாம் ஒவ்வொருவருடைய கடமை. தொடர்ந்து இத்தகைய விஷயங்களை நம்ம பொதுவெளியில பேசுவோம். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்றேன். வீழ்வது நாம் ஆயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.